මීළඟට අප ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා
அடுத்ததாக நான் அழைப்பது
පොල්වරාගිරි මණ්ඩලයේ ප්‍රාදේශීය කළමනාකරුතුමන් වන
தென்னை பயிர் சபையின் பிராந்திய முகாமையாளரை இந்த விரிவுரையாற்றுவதற்காக அழைக்கின்றேன்.
සත්කුණල් මැතිතුමාට ඔබ සියලු දෙනා ඇමතීම සඳහා.
சார் உற்பத்தி பொருட்களை மேற்கொள்வார்களுக்கும் உங்களோட நிறுவனத்தினருக்கும் தென்னை உற்பத்தியாளர்களுக்கும் எனது சகோதரர்களுக்கும் எனது முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நாங்கள் தென்னை நடுகை முறை சம்பந்தமான ஒரு விளக்கத்தை தொடர்ந்து உங்களுக்கு பயிர்த்தொழில் சம்பந்தமான இதை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
பின்னாடி அந்த பள்ளிக்கிட்ட கூட நடக்கும்.
தென்னையை பொறுத்தவரையில் இது நடுகை காலம் என்பது எப்பவும் நடக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் நீர்ப்பாசன வசதி உங்கள்கிட்ட இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எந்த நேரமும் தென்னை செய்கையை மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது சூரிய ஒளி நன்கு படக்கூடிய இடமாக நீங்கள் தெரிவு செய்ய வேணும் இடத்தை. ரெண்டு தென்னைகளுக்கு இடையில 26 அடி இடைவெளி என்பது முக்கியமாக இருக்கும். இப்போ கனவேர் அந்த இடைவெளியை கருத்தில் எடுக்கிறதில்லை. இப்போ தென்னை செய்ய பொறுத்தவரையில் தென்னையோ அல்லாட்டி என்ன பயிர் செய்ய என்றாலும் அந்த நடுகை இடைவெளி என்பது முக்கியம். சில பேர் யோசிக்கணும், ஏன் 26 அடி விட வேணும், சின்ன தென்னை தானே அப்படி என்று யோசிக்கணும். அப்படி பார்க்கக்கூடாது. ஏன்னா தென்னை மற்ற பயிர்கள் மாதிரி இல்லை. இது 60 வயசுக்கு வரைக்கும் நின்று பலன் தரக்கூடிய பயிர். ஆகவே அந்த நடுகை இடைவெளி என்பது முக்கியம். ஒரு ஆரோக்கியமான தென்னை எடுத்தோம் என்றால் அதன் ஓலின் சராசரி நீளம் 12 அடியாக இருக்க போகுது. அப்போ 12 அடி இருக்க மற்ற தென்னையில 12 அடியாக இருக்க 24 அடி வர போகுது. எங்களுடைய ஆராய்ச்சியின் பிரகாரம் 26 அடி விடுறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா எலி அணில்களின் பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காகவும் தென்னைகளுக்கு இடையில ஊடுபயிர் செய்ய மேற்கொள்வதற்காகவும் அந்த நடுகை இடைவெளி என்பது 26 அடி இடைவெளியாக 7.8 மீட்டராக இருக்கிறது. இப்போ மணல் பிரதேசம் என்றால் நாங்கள் நடுகை குழி என்றது முக்கியம். இப்போ ஒரு வீடு ஒன்றுக்கு அத்திவாரம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி தென்னைக்கு அந்த நடுகை குழி என்றது முக்கியமாக இருக்க போது. இது மணல் பிரதேசமாக இருந்துச்சுன்னா 3 அடி நீளம், 3 அடி அகலம், 3 அடி ஆழத்துல அந்த நடுகை குழி இருக்க வேணும். அதே மாதிரி களி இல்லாட்டி கிரவல் தரையாக இருந்துச்சுன்னா 4 அடி நீளம், 4 அடி அகலம், 4 அடி ஆழத்துல இருக்க போகுது.
மற்றது அந்த குழி வெட்டேக்க அடிமண்ணை குறிப்பாகவும் மேல் மண்ணை இன்னொரு பக்கமாக போடுறது நல்ல. ஏனென்றால் அந்த டாப் சாயிலில் தான் கூடிய அளவுக்கு நியூட்ரிஷன் இருக்கிறதுனால அந்த டாப் சாயிலை நாங்கள் ஒரு பக்கமாக போட்டுட்டு பிறகு நாங்கள் பசலை மிக்சரோட வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இதுகள் ப்ராக்டிக்கலில் சாத்தியப்படாத தியரியில் நாங்கள் சொல்லிக்க சொல்லுவோம், மேல் மண்ணை ஒரு பக்கமாகவும் அடிமண்ணை இன்னொரு பக்கமாகவும் போட சொல்லி சொல்லுவோம். ஆனால் நாங்கள் நடுகக்குழி அந்த பெக்கோவால் கண்டு வெட்டிக்க பெக்கோ ஆப்ரேட்டர் தீர்மானிக்கிறத கடைசி முடிவாக இருக்கும். ஏனென்றால் அவர் ஒரு பக்கம் முடிஞ்சுன்னா சில நேரங்களில் அடிமண்ணும் மேல் மண்ணும் கலந்து ரெண்டு பக்கமாக தான் இருக்கும் மண். ஆனால் அங்கே மிக்சிங் நடந்திருக்கலாம். அப்போ ஆனால் அப்படி செய்தால் சிறப்பாக இருக்கும். இப்போ கணவர் என்ன செய்வாங்க, இப்போ தென்னம்பிள்ளை எடுத்த உடனே அந்த தேங்காய் மறைகிற மாதிரி மம்பட்டியால் மண்ணை கலரி போட்டு நட்டு போடுவேன். அதுகளை போன வரைக்கும் தவிர்க்கிறது நல்ல. மற்றது இந்த நீங்கள் உரிமட்ட குழி வட்டி அந்த சாரி நடுகை குழி வட்டி போட்டியால் അതിൻ്റെ அடிப்பக்கத்தில் ரெண்டு படையில கொச்சி மட்டை வைக்க வேணும். அதாவது நீர் தேங்காத இடம் கொச்சி மட்டை வைக்கிறது. அதாவது தும்பு பகுதி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி ரெண்டு தட்டு கொச்சி மட்டை வைப்பீங்க. என்னன்னா அப்போதான் மேலே இருந்து வர்ற தண்ணியை அதை அகத்துறிஞ்சக்கூடிய மாதிரி இருக்கும். கொச்சி மட்டைன்றது தன்னை நிறையலும்பாக இடத்துல 6 மடங்கு நீரை உறிஞ்சி வச்சிருந்து வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டு படை கொச்சி மட்டை வைப்பீங்க. பிறகு என்ன செய்வீங்கன்னா அந்த கொச்சி மட்டை படை மறைகிற மாதிரி மண்ணை போட்டு மூடுவீங்க. மூடி போட்டு மிச்ச இடத்துக்கு என்ன செய்ய போறீங்கன்னா 10 கிலோ உக்கின மாட்டுக்கு 1 கிலோ YPM யங்பா மிக்சர்னு சொல்றது. இதில் யூரியா டிஎஸ்பி எம்ஓபி ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜில் கலந்து இருக்குது. மற்றது 1 கிலோ டோலமைட், மற்றது 7 மண்டை 5 கிலோ சாம்பல், இவ்வளோத்தையும் கலந்து மண்ணோட கலந்து அந்த குழியை நட போவீங்க. இப்போ நாங்கள் சொல்லிக்க நடுக குழியை என்னது 3 அடி நீளம் 3 அடி அகலம் 3 அடி ஆழத்தில் இருக்க வேணும்னு சொல்லிக்க கணவர் யோசிப்பினா 3 அடி ஆழத்தில் கொண்டு போய் கட்டை வைக்கிறத வந்து யோசிப்பினா. அப்படி இல்லை. ஏன்னா இந்த தென்னைன்றது பல்லாண்டு தாவரம், 60 வயசுக்கு மேல இருந்து பலன் தரக்கூடிய மரம். இது இந்த பசலை வட்டம் என்று சொல்றது. இப்போ ஒரு வயசு தென்னை அந்த பசலை வட்டம் என்று, பசலை வட்டம் என்றால் என்னன்னா பசலைய நீரை அகத்துறிஞ்சுற வேர் தொகுதி குவிந்து சிறந்திருக்கிற பகுதியை தான் நாங்கள் பசலை வட்டம் என்று சொல்ல போறோம். அதுல 80% வேரை நாங்கள் பார்த்தோம்னா சரி, 80% வேர் குவிந்திருக்கிற பகுதியை பசலை வட்டம் என்று சொல்ல போறோம். அப்போ ஒரு வயசு தென்னைக்கு அந்த பசலை வட்டம் என்றது 1 அடி அல்லது 1.5 அடி அரை கொண்ட வட்டத்துல இருக்க போகுது. 2 வயசு தென்னை என்றால் பசலை வட்டம் 2 அடி 2.5 அடி அரை உள்ள வட்டமா இருக்க போகுது. 3 வயசு தென்னை என்றால் 3 அடி 3.5 அடி போகும். அப்படி அதிகரித்து கொண்டு போய் அந்த மரத்துக்கு பாலை தரைக்க பசலை வட்டமானது 6 அடி அரை உள்ள வட்டத்துக்குள்ள இருக்க போகுது. பாலை வந்ததிலிருந்து அந்த மரம் 60 வயசுல படுதுன்னா 60 வயசு வரைக்கும் அந்த பசலை வட்டமானது 6 அடி 6 உள்ள வட்டத்துக்குள்ள இருக்க போகுது. அதே நேரத்தில் ஆழத்தை பார்த்தோம்னா அந்த 80% வீதமான வேர் தொகுதி 3 தொடக்கம் 4 அடி ஆழத்துக்குள்ள தான் இருக்க போது உறிஞ்சுவதற்கு பொறுப்பான வேர் தொகுதி. அப்போ நீங்கள் யோசிக்கிற நேரங்களில் தென்னை வேர் 20 அடி 30 அடிக்கெல்லாம் போது அப்போ நீங்கள் மசலை வட்டம் தான் வருதுன்னு சொல்றீங்க. அப்படி என்று இல்லை, சப்போர்ட்டிங் வேர் இருக்குது, அது அவர் மேற்கொள்ளாது. இப்போ நாங்கள் முந்தின காலத்தில் டிவி பார்க்கறதுக்கு அண்டனா வட்டி இருப்போம். அந்த அண்டனா விழாமல் இருக்கிறதுக்காக 3 கம்பியை போட்டு 3 இடத்துல ஜாயின் பண்ணுவோம். அந்த மாதிரி அந்த தென்னை மரம் விழாமல் இருக்கிறதுக்காக சப்போர்ட்டிங் வேர் தொகுதி 20 அடி 30 அடி தூரத்துக்கெல்லாம் போய் வரும். ஆனால் அது அவர் துணிஞ்சலை மேற்கொள்ளாது. அப்போ நாங்கள் அந்த மசலை வட்டமாக இருக்கிறது 6 அடியாக இருக்கிற வட்டமாகவும் ஆழம் 3 ரகம் 4 அடியாக இருக்க போது அதுக்காக நாங்கள் நடுகிற குழியை செய்ய அந்த 3 ரகம் 4 அடி ஆழமானது கேக் மாதிரி சொத்தா இருக்க வேணும். இடையில கல்லுகளோ அல்லாட்டி காரிய மரங்கள வேர்களோ அதுக்குள்ள தலையிடக்கூடாது. அப்படி தலையிட்டு என்ன நடக்குமாட்டா தென்னையை பொறுத்தவரையில அந்த வேர் தொகுதியானது நேரு வேர் தொகுதியாக இருக்க போகுது. இப்போ பலாவோ வேம்போ வேறு என்ன மரம் பண்ணாலும் ஆணி வேர் தொகுதியை கொண்ட மரங்கள் என்றால் இலகுவில அந்த தடையை உடைச்சு போற அளவுக்கு அவற்றை வல்லமை இருக்குது அந்த ஆணி வேருக்கு. ஆனால் நேரு வேருக்கு அப்படி இல்லை, அந்த பலம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால அதில் கிடக்கிற தடைகளை உடைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தை செலவழிக்க வேண்டியது இருக்கும். அப்போ அந்த இடையில ஏதாவது கல்லுகளோ வேர்களோ இருந்துச்சுன்னா தென்னை வளர்ச்சி இடையில தடப்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரே மாதிரியான வளர்ச்சியிலேயே இருக்க வேண்டிய வரும். அந்த தடை குறைகிற வரைக்கும். அப்போ அதுக்காக நாங்கள் சொல்றோம் அந்த நடுக குழி வெட்டேக்க அந்த 3 அடி 3 அடி 3 அடி பகுதி சொட்டா இருக்கணும். அதுக்காக தான் அவ்வளோத்தையும் வெட்டி போட்டு நாங்கள் அதை நிரப்பி போகிறோம். அப்போ நீங்கள் கொச்சிமட்டில் போட்டுட்டீங்க. பிறகு மாட்டு போட 10 கிலோ மாட்டு, 5 கிலோ சாம்பல், 1 கிலோ வைப்பியல், 1 கிலோ குழம்பு, இவ்வளோத்தையும் கலந்து அந்த குழியை நிரப்பவியல். இப்போ தண்ணி தேங்காத இடம்னா அந்த மேல் மட்டத்தில இருந்து ஒரு அரை அடி 3/4 அடி பதிவாக தான் நிரப்பணும். ஃபுல்லாக நிலமட்டத்துக்கு நிரப்பக்கூடாது. ஏனெண்டா தென்னை மரத்தின் வேர் பார்த்தீங்கன்னா அந்த போல் என்று சொல்றது அடிப்பகுதியில் போல் மாதிரி ஒரு ஷேப்பில் இருந்து தான் வேர்கள் நிரப்பப்படுது. அப்போ நாங்கள் நிலமட்டத்தோட வச்சோம்னாக்க அந்த நம்பர் ஆஃப் ரூட்ஸுன்ற எண்ணிக்கையை குறைச்சி போடுறோம். அப்போ எவ்வளோத்துக்கு எவ்வளவு வேர்களின் எண்ணிக்கை கூடுதோ அவ்வளோத்துக்கு அவர் புரிஞ்சு அதை வளர்ந்து விரைவான வளர்ச்சியை காட்டும். இப்போ வளர்ச்சிக்கான வரைவு பார்த்தோம்னா சூழல் ஒரு இருக்க போகுது. அந்த வளர்ச்சி விரைவாக இருக்கும். நீங்கள் ஒரு நில மட்டத்தோட வைக்காம ஒரு அரை அடி அல்லது 3/4 அடி பதிவாக நட்டீங்கன்னா அந்த வேர்களின் எண்ணிக்கை கூடுறதால ஆரம்பத்தில் அந்த வளர்ச்சி கூட இருக்கும். ஆனால் தண்ணி தேங்குற இடமா இருந்துச்சுன்னா நீங்கள் நிலமட்டம் வரைக்கும் அந்த குழியை நிரப்பி போட்டு தான் வைக்க வேணும். தண்ணியை பொறுத்தவரையில 10 நாளைக்கு மேலே தண்ணி நின்றுச்சுன்னா அந்த தென்னைக்கு பிரச்சனையாக கொடுக்க பார்க்கும். ஓலையால் பஞ்சு அடிக்க பார்க்கும். பெரிய தென்னமரம் தேவையில்லாத வேர் பகுதி, அதாவது மூச்சு வேறு சொல்றோம், அது ஒன்று டெவலப் பண்ண பார்க்கும். அப்படியான பிரச்சனைகள், அதோட செம்மட்டு தாக்கம் கூடவா இருக்கும். அப்படியான பிரச்சனைகள் வேற பார்க்கும். அப்போ தண்ணி தேங்குற இடம்னா நாங்கள் அந்த லொக்கேஷனை மட்டும் குட்டியாக்கி போட்டு நடுறது சிறப்பாக இருக்கும். இப்போ இதில் சமரியை பார்த்தோம்னா இதில் குறுக்கு வெட்டு நோக்கத்தை பார்த்தீங்கன்னா இந்த குழிந்த ஆழம் இப்படி இருக்க போதும் அதில் கொஞ்சம் மண்டல ரெண்டு வழியில் வச்சிருக்கேன். மிச்ச பகுதியை நாங்கள் புகழ் வைத்தியம் முதலாம் நிரப்புறோம். பிறகு அதை அந்த ஒரு அரை அடி அடி முக்கால் அடி ஆழத்துல தென்னம்பிள்ளைய வைக்கிற மாதிரி இருக்க போகுது. மற்றது இப்போ நீங்கள் நாட்டு நடைக்க என்ன செய்யணும்னா அப்படியே கொண்டு போய் தென்னம்பிள்ளையே கொண்டு போய் வைக்கலாம். வச்சா அந்த அதில் இருக்கிற வேர்கள் அழுகி அதில் இருந்து கிளவேர் வாரத்துக்கு கிட்டத்தட்ட 1.5 மாதம் செல்லும். ஆனால் நீங்கள் வேரை வெட்டி போட்டு வச்சீங்கன்னா அதுல இருந்து கிளவேர் 3 கிழமையெல்லாம் வந்துடும். அப்போ ரெண்டு விதமாக நடலாம். வேரை வெட்டி போட்டு வைக்கலாம், வேரை வெட்டாமலும் வைக்கலாம். வேரை வெட்டி போட்டு வைக்கிறதுனா நீங்கள் மொழி தேங்காயிலிருந்து ஒரு 2 இன்ச்சு தள்ளி ஸ்லோப்பாக வெட்ட வேணும். கூரான வத்தியால் ஸ்லோப்பாக வெட்டி போட்டு வச்சீங்கன்னா 3 கிழமையிலேயே கிளவேர் வந்து உறிஞ்சிற பிரச்சனைக்கு வரும். இல்லாட்டி நாங்கள் விடுற தண்ணியை பசலையை 1.5 மாதம் வரைக்கும் உறிஞ்சாது. ஏன்னா புதுசாக வேர் பகுதி டெவலப் பண்ணால் தான் உறிஞ்சக்கூடிய நிலைமைக்கு வரும். அது வரைக்கும் அந்த மரம் உறிஞ்சாமல் அப்படியே இருக்க பார்க்கும். மற்ற பொலித்தீன் பேக்கெட்டில் வர்ற நாட்டண்டா நாங்கள் நிலத்தில் அந்த பொலித்தீன் அடிமட்டத்தில் இருந்து 2 இன்ச்சுக்கு மேலே அந்த பொலித்தீன் பேக்கெட்டு ரவுண்டாக வெட்டி போட்டு உங்களோட நடுவே குழிக்கு அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி போட்டு அதுக்குள்ளே வச்சுட்டு அந்த கீழ் பொலித்தீன் எடுத்து போட்டு அப்புறம் வச்சா பிறகு மேல் பொலித்தீனை வெட்டி நடலாம். அந்த ஸ்ட்ரக்சரை குழப்பாமல் அப்படியே வைக்கலாம். பொலித்தீன் பேக்கெட்டில் வைக்கிறது மேலே நீங்கள் இன்றைக்கு தண்ணியை விட்டால் இன்றைக்கு உறிஞ்சக்கூடிய நிலைமையில இருக்கும். ஏன்னா அந்த கட்டமைப்பை நாங்கள் உழைக்காமல் அப்படியே நடுறதால. ஆனால் வேற விட்டா நாங்கள் அந்த வேற வட்டி போட்டு வச்சா 3 கிழமையிலேயே அது உறிஞ்சிற பேட்டர்னுக்கு மாறக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கனவேர் தென்னம்பிள்ளை நடைக்கு என்ன செய்யறோம்னா அந்த தேங்காய் மறைகிற மாதிரி மண்ணை போட்டு மூடிடணும். அதை ஏழுமான வரைக்கும் தவிர்க்கிறது நல்ல. ஏன்னா ஆரம்பத்தில் அந்த முனை எலும்பு பகுதியானது, முனை எலும்பு பகுதி அடிமட்டத்தில் இருந்தால் வரப்போகுது. அந்த அடிமட்ட பகுதிக்குள்ள தண்ணியும் மண்ணும் சேர்ந்துச்சா குருத்து அழுகல் நோய் என்ற ஒரு நோய் வந்து வர பார்க்கும். அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு நாங்கள் நட்டு போட்டு பார்க்க, நட்டு போட்டு பார்க்க தேங்காயின் மேல் பகுதி கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்க வேணும். அதை முக்கியமாக கருத்தில் எடுத்துக்கிட்டோம்னா நல்லா கனவேர் அதை கவனத்தில் எடுக்கவே இல்லை. பழமொழியும் இருக்குது, தென்னை பெரிய நடு வாழை ஆழ நடந்து, அதாவது 3-2 பகுதியாவது மண்ணுக்கு தாண்டும் மிச்சம் ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதாவது அந்த தண்டு வெளியில வர்ற பகுதி வெளியில தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ள மண் போய் இருக்கிறதால குருத்தழுகல் நோய் என்பது வர்ற சந்தர்ப்பங்கள் கூட. கோடை காலத்தில் நீங்கள் நினைக்க நேரடி சூரிய ஒளியிலிருந்து பாதிப்பை குறைப்பதற்காகவும் காற்றின் வேகத்தை குறைக்கிறதுக்காகவும் ரெண்டு வடலி ஓலையை எதிரும் புதிருமாக நாங்கள் நட்டு விடலாம். அப்படி வச்சா சூரிய ஒளி நேரடியாக படாது. ஏனென்றால் அந்த 3 கிழமையோ 1.5 மாதம் வரைக்கும் குருத்தில மேற்கொள்ளாது. ஆனால் ஆவியுப்பு நடந்து கொண்டிருக்கும் ஓலையிலிருந்து. அப்போ அதுகளை தவிர்க்கிறதுக்காக நாங்கள் அப்படி செய்து விட்டோம் என்றால் சூரிய ஒளியின் தாக்கத்தை குறைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் தென்னம்பிள்ளையை நட்டு போட்டு அப்படியே ஓப்பனாக விடுறதை தவிர்க்க வேணும். அதை மல்ச்சிங்னு சொல்ற பத்திர கலவை இடுவது, அதாவது மண்ணீர் பாதுகாப்பு என்ற ஒரு விஷயத்தை கவனத்தில் எடுக்க வேணும். மண்ணீர் பாதுகாப்புன்ற நோக்கம் என்னென்னா, மண்ணிலிருந்து தண்ணி ஆவியாகிறதை ஏழுமான வரைக்கும் தவிர்க்கிறது, மண்ணுக்குள்ள தண்ணியின் அளவை கூட எடுக்கிறதுன்னா அதுல நோக்கமா இருக்க போகுது. அதாவது மல்ச்சிங்னு சொல்றது, இப்ப நாங்கள் இப்ப மண் நீர், இப்ப நாங்கள் யோசிப்போம், நாங்கள் விடுற தண்ணியில தான் தென்னை வளருதாங்க. நாங்கள் விடுற தண்ணி அந்த பசல வட்டத்துக்குள்ள இருக்கிற மண்ணீரை மெயின்டைன் பண்ண வகையுடைய நேரடியாக அந்த தண்ணி எடுக்கிறான்னு இல்லை. அப்ப எல்லா தாவரமும் அந்த மண்ணீரை உறிஞ்சக்கூடிய மாதிரி தன் வேர் தொகுதியை டெவலப் பண்ணி இருக்குது. அப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. அப்ப நாங்கள் ஓப்பனா விட்டோம்னா அந்த தண்ணி ஆவியாகி கொண்டு இருக்குது. இதை நாங்கள் செய்து பார்க்கறது இல்லை. மண்ணீர் என்னன்னா, நாங்கள் ஒரு இடத்துல மண்ணை வட்டி எடுத்து போட்டு பொலித்தீன் கட்டில கட்டி அரை மணித்தேலம் விட்டோம்னா அந்த சுவர்ல பார்த்தீங்கன்னா ஈரலிப்பு தன்மை இருக்கும். அது காரணம் அந்த மண்ணீர் தான். அப்ப அந்த மண்ணீரை ஆவியாகாம பார்க்கறதுக்கு வைக்கலால மூடி விடலாம், இல்லாட்டி கொட்டி மண்டியால மூடலாம், ஓலையால மூடலாம். தென்னையில அடியில இருந்து 1 இஞ்சி இல்லாட்டி 2 இஞ்சி வட்டத்தை விட்டுட்டு மிச்சம் அந்த பசல வட்டத்தை கவர் பண்ணி விடுறது நல்ல. ஏன் அடி விட்ட போடக்கூடாதுன்னா அந்த குளிர்மைக்கு வண்டுகள் வந்து சேர்ந்த பக்கம் பார்க்கும், கரையான் தாக்கம் இருக்க பார்க்கும். அதை தவிர்க்கிறதுக்கு ஒரு 3 இஞ்சி அரை உள்ள வட்டத்தை விட்டுட்டு அந்த இடத்துல மல்ச்சிங் செய்து விடலாம். இது ஓலியால செய்யலாம், வைக்கலால செய்யலாம்.
அல்லாட்டி சில இடங்கள்ல வீடுகளுக்கு கிட்ட தென்னம்பிள்ளை நட்டியிலண்டா அதில் ஓலையால் இல்லாட்டி வைக்கலால மூடி விடைக்க குடும்பத்திலிருந்து நட்டுவாக்காளி அப்படியான பிரச்சனைகள் பிறப்பாகும். அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் கொடிப்பயிர்கள், அதாவது சுரக்காயோ இல்லாட்டி நீத்துக்காய், பூசணி போன்ற விதைகளை எதிரும் தூரமாக வச்சுட்டு அந்த கொடியை சுற்றி படர விடலாம். படர விட்டு அந்த பசலை வட்டத்தை மெயின்டைன் பண்ணலாம். அதோட உங்களுக்கு அதில் இருந்து ஒரு மேலதிகமான வருமானத்தையும் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது உங்களோட ஒவ்வொரு நாளும் தண்ணி ஊற்றி தான் நல்லா. ஆனால் ஒவ்வொரு நாளும் தண்ணி ஊற்றுற சிரமம் பண்ணால் கிழமையில 2 ரூபாய்க்காவது மரத்துக்கு கொடுக்குறது சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் மண் இதை கொள்ளளவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதுதான் ஒரு உதவியாக இருக்க போகுது. அது தண்ணி ஊற்றுற கடினமாண்டா பானை முறை பிக்சர் இரிகேஷன் சொல்றது அந்த பசலை வட்டத்தின் குறிப்பிட்ட பகுதியில் 2 பானைகளை எதிரும் புதிருமாக தாட்ட விடலாம். அதில் அந்த வேர் உள்ள பக்கத்தை தவிர மற்ற பகுதியை நாங்கள் பெயிண்ட் பண்ணி மறைச்சு விடலாம். ஏனென்றால் அந்த நுண்துளைகளுக்குள்ளாக தண்ணி கொசஞ்சு கொண்டு போகுது. அப்போ அதுக்காக எதிர்பக்கம் தண்ணி போகிறத தவிர்க்கிறதுக்காக 2 பானைகளை எடுத்து வாசிக்கு பெயிண்ட் அடிச்சு போட்டு தாட்ட விட்டு அதில் இருந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வழங்கக்கூடிய மாதிரி இருக்குது. மேற்பகுதியை நாங்கள் சுரட்டையால் இல்லாட்டி கொளுத்தினால மூடி விட்டால் சிறப்பாக இருக்கும். மற்றது ஆடு மாடு தாக்கம் இருக்கிறார்கள் வேலி அடைக்கலாம், இல்லாட்டி அதை சுற்றி கூடு போன்ற ஒரு அமைப்பை கட்டி விடலாம். மற்ற கருவாண்டின் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு இப்போ நீங்கள் ஒரு கொஞ்சம் 15க்குள்ள தென்னம்பிள்ளை பூச்சி ஓலை, அதாவது நாங்கள் உடுப்பு போடுற நெத்தலின் பூச்சி உருண்டை, அதை அலுவல் போல அடித்து போட்டு அந்த ஓலையும் தண்டும் வந்து ஜாயின் பண்ற இடத்துக்குள்ள பொட்டலியா கட்டி வச்சு விடலாம். ஒரு பொட்டலத்துக்குள்ள 3 ஓலையாவது இருக்க வேணும். கொஞ்சம் இப்போ 7 ஓலையா இருந்துச்சுன்னா அந்த குறுத்தோலையா விட்டு மற்ற ஓலையை வந்து ஜாயின் பண்ற இடத்துல அந்த பொட்டலியா வச்சு விட்டா அந்த வாசத்துக்கு வராது. இப்போ தென்னை தாக்குற கூலியால் வர்றதுக்கு காரணம் தென்னையில சாரண்ட மனம். தென்னையில சாரண்ட மனத்திலும் பார்க்க வேற ஏதாவது நாங்கள் செய்கிற நடவடிக்கைகள் இந்த மனம் கூடவா இருந்துச்சுன்னா பண்டுக்கு தெரியாது, பார்க்காது. அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு கழிவுகள் கட்டலாம், இல்லாட்டி நக்கலின் பூச்சி கூட செய்யலாம், இல்லாட்டி கெமிக்கல் இருந்தால் வீட்டுக்கோ ஸ்ப்ரே பண்ணலாம். கடைசியாக சமரை மாதிரி பார்ப்போம். நடுவக்குழி என்பது 3 அடி நீளம், 3 அடி அகலம், 3 அடி ஆழமாக இருக்கிற போது அதில் கீழே உமிழ்மட்ட கெமிக்கல் அடுக்குவியல் அதுக்குள்ள நாங்கள் 10 கிலோ ஊட்டின மாட்டேல், 5 கிலோ சாம்பல், 1 கிலோ வைக்கியம், 1 கிலோ டோலமைட் போட்டு அந்த குழியை நிரப்பி இருந்து தென்னம்பிள்ளை வைக்கிறீர்கள். அரை அடி இல்லாட்டி 3/4 அடி அளவில் வந்து வைக்கிறீர்கள். மேலே மல்சிங் செய்வீர்கள் வீட்டு வழியால் மல்ச்சிங் செய்வீங்க. மற்றது அந்த தேங்காயின் அந்த முளைப்பகுதி தெரிகிற மாதிரி நடுவீங்க. இவ்வளோ தான் அதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இதில் அந்த கருவண்டு தாக்கத்தை பற்றி சொன்னது இப்போ நீங்கள் வச்ச உடனே நடக்கிற விஷயம். இப்போ கருவண்டுன்றது தென்னம்பிள்ளை வச்சதுலேருந்து அந்த மரம் படுற வரைக்கும் கருவண்டு தாக்கத்தை நாங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். கருவண்டுன்றது கருத்த கலரில் இருக்கிற வண்டு முழுக்க தென்னஞ்சா கொடியாண்டு இல்லை, கருப்புல தலையில கொம்பு இருக்கிற வண்டு தான் தென்னஞ்சா கொடியாக இருக்க போகுது. இது நீங்கள் எதிர்குவியலை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள ஊட்டிப்பட்ட புழுக்கள் இருக்கும். அதில் அந்த சி வடிவமாக வளைஞ்ச புழு தான் கருவண்டா மாறுது. அந்த புழு தான் கருவண்டின் குழம்பு, அதுதான் அதில் தான் வந்து பிரச்சனையை கொடுக்குறாங்க. அப்போ நாங்கள் எதிர்குவியல் இருக்கிற பட்சத்தில் அதை பொழுத்தினால மூடி விட்டோம்னா, எதிர்குவியலை பொழுத்தினால மூடி விட்டோம்னா அந்த தீட்டுக்கு முட்டைகள் அமைஞ்சிப்போம் படிக்காது. அப்போ அதை தடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது உங்களை காணிக்குள்ள இருக்கிற முத்தின மரங்கள் பனங்கொட்டோ தென்னங்கொட்டோ இந்த மரத்தின் அடிக்கொட்டுகளை சின்ன சின்ன துண்டா வெட்டி எரிச்சு ஆக்கிறதுல அதை வச்சிருந்தீங்கன்னா அதை பிறந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள சி வடிவமாக வளைஞ்ச கொரோனா புழு இருக்கும். அதான் வண்டா மாறுது. அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு அதை செய்யலாம். அந்த அறிகுறி அந்த ஓலையில பீசேப்பா வெட்டி இருக்கும், தோரணங்கடை பாய்க்கிற அந்த குருத்த பகுதியை அறுத்து வெட்டி இருக்கும். மற்றது அந்த தும்பு முட்டாஸ் மாதிரி சக்கைய வழியில காட்டுது. இதெல்லாம் அறிகுறியாக இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் வச்சு ஒரு மாசத்துக்குள்ள உங்களை தென்னம்பிள்ளை பார்த்தீங்கன்னா அந்த குருத்து பகுதி மஞ்சள் நிறமாக இருக்கும், வாடின மாதிரி இருக்கு. நீங்கள் கையால் பிடிச்சி வச்சா கையோட வந்துடும். அப்போ நீங்கள் யோசிக்கக்கூடாது மரம் பட்டு போச்சாக்கணும்னு யோசிக்கக்கூடாது. இது கருவண்டு. கருவண்டு வந்து என்ன செய்யணும்னா அந்த மூளை பகுதியை அழிக்கிறதால அந்த குருத்து பகுதியில குருத்து பகுதி செயல் வந்துடும். அப்போ அது செத்து போச்சு. அப்போ நீங்கள் கையால் எடுத்தீங்கன்னா வந்துவிடும். ஆனால் ஒரு 1.5 மாதம் வரைக்கும் விட்டு பார்க்கணும். என்ன பட்ரோட் டிசீஸ் அந்த ஒரு டிசீஸ் இருக்குது, குருத்தழுகல் நோய் ஏற்படுத்துறது, மற்ற கருவண்டு தாக்கம் ரெண்டுக்கும் அதே ஒரு ஒன்றா தான் இருக்க போகுது. அப்போ நீங்கள் அவதானிக்க 1.5 மாதம் வரைக்கும் அந்த புள்ளியை மெயின்டைன் பண்ணீங்கன்னா அதுல குருத்து இல்லாம ஓலைகள் எல்லாம் பச்சையா இருந்துச்சுன்னா 1.5 மாசமா தாண்டியும் அப்படி இருந்துச்சுன்னா அது குருத்தழுகல் நோய். அந்த மரத்தை வேலையில அதை பிடுங்கி அகற்றி போட்டு அந்த இடத்துல புதுசாக வைக்கணும். அந்த கோயிலில் நீங்கள் வைக்கிறதா உப்பை நாமும் போட்டு அந்த இடத்துல எரிச்சு போட்டு தான் அப்புறம் 2 நாள் கழிச்சு வைக்கணும். என்னன்னா அதுல அந்த பங்கஸ் இருக்குது மண்ணில், அது திருப்பியும் தென்னையை தாக்க பார்க்கும். அப்போ அதை தடுக்கிறதுக்கு எரிச்சு போட்டு வைக்கிறது நல்ல. 1.5 மாசத்துக்கு பிறகு கத்திக்கல் வந்த மாதிரி சைட்டால கொடுத்து தடி இருந்துச்சுன்னா அது கருவண்டு தாக்கம் அறிகுறி. அந்த தென்னை மரம் ஆரோக்கியமாக வளரும். ஆனால் திருப்பி அதுக்கு தான் அணியம் கொடுக்கறது கூட. அப்போ அதில் கவனத்தை எடுத்தீங்கன்னா சரி. அந்த சில பேர் என்ன செய்யறாங்கன்னா குருத்து கையோட வந்து போட்டு மரத்தை அகற்றி போடுகிறோம். அப்படி இல்லை, அந்த மரம் ஆரோக்கியமாக வரும். அது கருவண்டு தாக்கத்தின் ஒரு செயல்பாடு. அப்போ அதோட கவனத்தை எடுத்தீங்கன்னா தென்னை செய்ய வடிவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நடுமுறையோட செய்தால் தவிர வேறு வேறு பொறியாளர்கள் இருக்குது. நான் அன்னைக்கு நடுமுறையை பற்றி தான் அதோட உங்களுக்கு கருவண்டு தாக்கத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். நான் இவ்வளவு நேரம் பொறுமையாக சொல்லிக் கொடுத்த நன்றி. அதோட இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த தென்னை அபிவிருத்தி அதிகார சபையினருக்கு நன்றியை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
බොහොමත්ම ස්තුතිවන්ත වෙනවා.
மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு
පොලිස් වගා කිරීමේ මණ්ඩලයේ ප්‍රාදේශීය කළමනාකාරතුමන්ට ඔබ අමතා සිදු කළ කතාව සඳහා.
தென்னை பயிற்சி சபை பிராந்திய முகாமையாளருக்கு வந்து இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.